Welcome to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்னுடைய பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் 13ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பு. சற்று முன்பு வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசுக்கும் தமிழக பள்ளி கல்வித்துறைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கோரிக்கை என்பது வந்து பார்த்திங்கன்னா வைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிடச்சிருக்கு. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள் திறக்கும் தேதியை வந்து பார்த்திங்கன்னா ஒத்தி வைக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறைக்கும் தமிழக அரசுக்கும் கோரிக்கை வச்சிட்ருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் கோடை விடுமுறைக்கு பிறகு பள்ளிகள் ஜூன் 6ஆம் தேதி திறக்கப்படும் என அறிவித்திருந்த நிலையில் அந்த தேதியில் மாற்றம் ஏற்படலாம் என பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் தகவல் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு நமக்கு. தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 10th 11th 12th public examination March 1ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 8ஆம் தேதியெல்லாம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. தேர்தல் காரணமாக மற்ற வகுப்புகளுக்கும் அந்த தேர்வு முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. ஸோ ஃபஸ்ட்லேருந்து 9th standard வரைக்கும் இருப்பாங்க பார்த்தீங்களா அவங்களுக்கு. ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேர்வுகள்லாம் முடித்து விடப்பட்டது. இதையடுத்து பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பள்ளிகள் மீண்டும் எப்போது தொடங்கும் என்ற கேள்வி எழுந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கும்போது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் பள்ளிகள் எப்போது தொடங்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட உள்ளதால் ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்ற தகவல் வெளியாக இருந்தது. ஆனால் ஜூன் 6ஆம் தேதி அன்றுடன் பள்ளிகள் திறக்கப்படும் என்ற அறிவிப்பு பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட்டுள்ளது. அதில் மெயினாக நம்ம பார்க்கும்போது இந்நிலையில் தற்போது பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. அதாவது ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் துவங்கினால் அடுத்த ஒரு நாள் தான் பள்ளிகள் இயங்கும் என்பதால் ஜூன் 10ஆம் தேதி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை முதல் பள்ளிகளை திறக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் கூறி வருகின்றன. இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட உள்ளதால் ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்ற தகவல் வெளியாகி இருந்தது. ஆனால் ஜூன் 6ஆம் தேதி அன்று பள்ளிகள் திறக்கப்படும் என்ற அறிவிப்பு பள்ளிக் கல்வித்துறை வெளியிட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தற்போது பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. அதாவது ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் துவங்கினால் ஒரு நாள் மட்டுமே தான் பள்ளிகள் இயங்கும் என்பதால் ஜூன் 13ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை முதல் பள்ளிகளை திறக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினர்கள் வந்து கோரிக்கை வைத்து வருகிறார்கள். இதனால் பள்ளிகள் திறக்கும் தேதியில் மீண்டும் மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாக வாய்ப்புள்ளது. ஒரு சில தரப்பு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 10ஆம் தேதி வந்து திறங்க. இன்னொரு தரப்பினர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் ஜூன் 13ஆம் தேதிக்கு திறங்க, ஜூன் 13ஆம் தேதி வியாழக்கிழமை திறங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ விரைவில் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி பள்ளிக்கல்வித்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ பண்ணுறதா ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.